இன்றைய வாக்குத்தத்த வசனம் எரேமியா பதினேழாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இந்த வசனம் நமக்கு நம்பிக்கையின் வலிமையை நினைவூட்டுகிறது. மனிதர்கள் சில சமயம் சூழ்நிலைகளில் மனம் தளர்ந்தாலும் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைப்பவர் ஒருபோதும் வெட்கப்பட மாட்டார். நீர்நிலையின் அருகில் உள்ள மரம் எப்போதும் பசுமையாக இருப்பது போல கர்த்தரை நம்புகிறவர்களின் வாழ்க்கை சோர்வின்றி வளர்ச்சி அடையும். துன்பங்கள் வந்தாலும் நம்பிக்கை அவரை நிலைநிறுத்தும். கர்த்தர் மேல் முழு நம்பிக்கையோடு இருப்பவர் எந்த சூழ்நிலையிலும் வளம் பெறுவர். அவர் வாழ்க்கை எப்பொழுதும் பச்சையாக நம்பிக்கையுடன் இருக்கும். ஜெபம். அன்பான பரலோக பிதாவே, என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் உம்மீது முழு நம்பிக்கையோடு வாழ அருள் புரியும் ஆண்டவரே. சூழ்நிலைகள் கடினமாக இருந்தாலும் உம்மை நம்பி நிலைத்திருக்கும் வலிமையை தாரும் ஆண்டவரே. என் மனம் தளராமல், என் விசுவாசம் குறையாமல் இருக்க அருள் புரியும் ஆண்டவரே. உம்மில் நம்பிக்கையை வைத்து எனக்கு ஆசீர்வாதம் நிறைந்த வாழ்க்கையை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமேன்.